Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நலவாரிய அட்டை வைத்துள்ள அனைவருக்கும் ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ இதில் யாருக்கெல்லாம் வந்து இந்த ஸ்மார்ட் கார்டு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு ஒரு கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நலவாரியங்கள் அப்படிங்கிறது மக்களோட, அதாவது ஏழை எளிய மற்றும் பாமர மக்களோட ஒரு முக்கிய இன்றியமையாத ஒரு ஸ்கீமாகவே இருந்துகிட்ருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா இதன் மூலம் பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகள் மக்களால் பெற முடியுது. ஸோ அதன் அடிப்படையில் மொத்தம் நலவாரியங்கள் அப்படிங்கிறது 19 வகையாக பிரிச்சிருக்காங்க. அதாவது உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியங்கள் ஒன்று, கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் ஒன்று, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பழுது பார்ப்போர் கட்டுமானம், இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நிறைய வகையான நலவாரியங்கள் இருந்துகிட்ருக்கு. அதன் அடிப்படையில் ஸோ அதில் வாரிய உறுப்பினர் ஆகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய வகையான திட்டங்கள் எல்லாமே தமிழக அரசு தரப்புலேருந்து செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ 2026 ஸோ அவங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் கார்டு யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, ஸோ எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக பார்க்க போகிறது என்ன, உடல் உழைப்பு தொழிலாளராக இருக்கட்டும் அல்லது கட்டுமான தொழிலாளராக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்திங்கன்னா அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்துக்கு கீழே வருவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டிசம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே அவங்க ஸ்மார்ட் கார்டுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மெசேஜ் வந்திருக்கும். அதன் அடிப்படையில் மெசேஜ் வந்தவங்க எல்லாருமே இப்போ மேக்ஸிமம் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ அதுக்கான டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ளே அவங்க அப்ளை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான போர்ட்டல் எல்லாமே இப்போ ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ அவங்க ஃபோட்டோ ப்ளஸ் அவங்களோட சைன் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இப்போது நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன், ஸோ எனக்கு வந்து இது அப்ளிகபிள் ஆகுமா? ஸோ எனக்கு 60 வருஷம் தாண்டிடுச்சு, என்னால் அப்டேஷனே பண்ண முடியல, நான் 60 வருஷம் ஆயிடுச்சு, ரினிவல் பண்ண முடியல, என்னால் ரினிவல் பண்ணாலும் அது வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ எங்களுக்கெல்லாம் ஸ்மார்ட் கார்டு வருமா? நாங்கள் எப்படி ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணுறது? ஸோ எங்களால் யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போக முடியல, நாங்கள் வந்து ஸ்மார்ட் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஸோ இதில் சிம்பிள், ஒன்றுமே இல்லைங்க. 18 வருஷத்துலேருந்து 60 வருஷத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்மார்ட் கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம் தாராளமாக. உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இது எல்லாமே இருந்ததுன்னா நீங்கள் லாகின் பண்ணி விண்ணப்பிக்கலாம். டைரெக்டாக போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ டைரெக்டாக மீன்ஸ் ஓப்பன் வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன்ஸ் தனியாக கொடுக்கல. நீங்கள் கம்பல்சரி லாகின் பண்ணி உள்ளே போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஸ்மார்ட் கார்டுக்கான ஆப்ஷன்ஸே எனேபிள் ஆகும், சரிங்களா? 18 வருஷத்துலேருந்து 60 வருஷம் வரைக்கும் ரினிவல் பண்ணி கரெக்டாக ரினிவல் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டைரெக்டாக போயிட்டு உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு, யூசர் ஐடிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் அதாவது நலவாரிய பதிவு நம்பர் தான். அதுக்கப்புறம் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்துங்க. ஒருவேளை உங்களால் மொபைல் நம்பரை லிங்க் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் மொபைல் நம்பரை உடனடியாக லிங்க் பண்ணுங்கள். Aadhaar based mobile number link பண்ணிங்கன்னா டைரெக்டாக உடனே லிங்க் ஆயிரும். லிங்க் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த வேலையை செஞ்சுக்கலாம். சிலரோட கொஸ்டின்ஸ் என்ன இருக்குன்னா, நான் 40 வருஷம் இருக்கும்போது நான் இந்த நலவாரியத்தில் இணைஞ்சேன், இப்போது 55 ஆகுது, என்னால் ரினிவல் பண்ண முடியல அப்படிங்கிறீங்க. ரினிவல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு எனேபிள் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் அப்டேஷன் தான் பண்ணணும், சரிங்களா? ஸோ அப்டேஷன் அப்படிங்கிறது 2020க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அட்டை மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, ஆன்லைன் மூலமாக கொண்டு வரல. 2020க்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் டைமில் தான் ஸோ எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஆன்லைன் மோட்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம், ஆன்லைன்லேயே இந்த மாதிரி ஒயிட் கார்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயே வந்து சிக்னேச்சர் எல்லாமே வந்துடும், சரிங்களா? ஸோ இப்போது இதுக்கெல்லாம் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி சிப் பொருத்திய கார்டு கொடுக்க போகிறாங்க. QR கோடு அதில் பொருத்தி இருக்கும் அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து வந்த எல்லாத்துக்கும் ஒரே மெசேஜ் தான். ஸோ உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் வந்திருந்தது. ஆனால் அதுக்கான ஆப்ஷன்ஸ், அதாவது அவங்க கொடுக்குறதா அல்லது எங்கே வந்து வாங்குறது அப்படிங்கிறது எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லை. அது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த நலவாரிய அலுவலகத்திலேயே கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுபோக நலவாரியத்தில் நீங்கள் பதிவு செஞ்சப்போ உங்களோட முகவரி கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த முகவரிக்கு வரதுக்கான சான்சஸும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வரும் அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே கேட்குறாங்க. ஸோ இது கன்ஃபர்மேஷனாக நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, சரிங்களா? ஸோ நம்ம பொய் சொல்லணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஆனால் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வரும் அப்படின்னா இப்போ தான் ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா, அதாவது இப்போ 18லேருந்து 60 வருஷத்துக்குள்ளே இருக்கிற எல்லாத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து அந்த கார்டு ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தலைமைக்கு போயிட்டு அந்த மாதிரி எல்லாம் வரதில்லை. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து நம்ம கணக்கெடுத்து எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அது எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா இது எதற்காக அப்படின்னா நிறைய பேர் வந்து அதாவது பழைய கார்டெல்லாம் வச்சுருக்காங்க, 2010 வச்சுருக்காங்க, 12 வச்சுருக்காங்கன்னா அவங்க ஃபோட்டோ, அவங்களோட சைனு இதெல்லாமே எதுவுமே இல்லை. ஸோ அந்த பர்பஸ்க்காகவும் நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை அப்லோட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னு ஒரு தரப்புலேருந்து சொல்கிறாங்க. சில நலவாரியங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது கம்பல்சரி ஸ்மார்ட் கார்டு கொடுக்கறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாமே பார்ப்போம். நம்ம விசாரித்ததுபடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு அப்படிங்கிறது வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அதாவது 60 வருஷத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய கரெக்டாக ரினியூவல் பண்ணிவிட்டு அவங்களோட யூசர் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாமே தெரிஞ்சுட்டு உள்ளே போய் லாகின் பண்ணுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ, இந்த சைனு, அதே மாதிரி அலுவலர் சைனு இந்த மாதிரியெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பண்ணிங்கன்னா தான் மறுபடியும் உங்களோட கார்டு வச்சு ஏதாவது உதவித்தொகை பெறணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உதவித்தொகை இந்த கார்டில் உங்களோட சைனு, உங்களோட ஃபோட்டோ, அலுவலரோட சைன் இருக்கணும், ஓகேங்களா? கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு கிளைம் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக உங்களோட தொழிலாளர் நலவாரிய அட்டையை அப்லோட் பண்ணணும். ஸோ அப்லோட் பண்ணுறப்போ நீங்கள் எம்டி ஸ்பேஸில் எதையுமே விடக்கூடாது. அதாவது உங்களோட ஃபோட்டோ, உங்களோட சைனு, அதே மாதிரி அலுவலர் சைனு எதுவுமே இல்லாமல் நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கிளைம்னாலும் ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் உடனடியாக வந்து இந்த வேலையை செஞ்சுருங்க. இன்னும் இருக்கக்கூடிய 7 நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் இந்த வேலையை செய்யணும். 60 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஏன் வேணாம் அப்படிங்கிறாங்கன்னா, ஸோ அவங்க இதுக்கப்புறம் அவங்க எந்த ஒரு கிளைம் பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன கிளைம் பண்ணுவாங்க அப்படின்னா டைரெக்டாக போயிட்டு ஹோம் பேஜ்லேயே கிளைம் பண்ணிக்குவாங்க. அதாவது அவங்க பென்ஷன் வாங்குறாங்க அப்படின்னா டைரெக்டாக போயிட்டு கிளைம் பண்ணிக்கலாம். அதுங்க யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு போய் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு அவசியமே கிடையாது. ஒருவேளை அவங்க அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதாவது அவங்களுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில், ஒருவேளை இறப்பு இந்த மாதிரி ஆகுது, ஸோ அவங்க கிளைம் பண்ணோம்னா அது டைரெக்டாக ஓப்பன் சைட்டில் போயிட்டு பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அவங்களோட மொபைல் நம்பரை, அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு நம்பர் போட்டு அவங்க ஈஸியாக வந்து கிளைம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது எல்லாத்துக்கான ஆப்ஷன்ஸும் வெளியே இருக்குது. என்ன யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டோம் அப்படின்னா அவங்களோட கார்டு டவுன்லோட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக ரினியூவல் பண்ணுற ஆப்ஷன்ஸும் வந்து இவங்களுக்கு அதிகபட்சமாகவே இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ டாக்குமெண்ட்ஸ் மட்டும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் அப்டேஷனில் போனீங்க அப்படின்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அப்டேஷன் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ரினியூவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நீங்களும் உங்களோட ஃபோட்டோ இதெல்லாம் அப்லோட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் அப்லோட் பண்ணிங்க. ஸோ அப்லோட் பண்ண தெரியல அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரினியூவல் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான சேவைகளும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மற்ற ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.